சொல்லுங்க, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அரோரா சொல்லி வீடியோவை ஆரம்பிப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மண்டூர் கோயிலுக்கு போகிறதுக்கு பாதையில் வந்து ஏறிட்டோம். நிறையவே ரொம்பவே சனமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு வெள்ளிக்கிழமைன்றபடியாக அரசாங்க லீவு வர நிறைய பக்த அடியார்களை வந்துட்டு காணக்கூடிய இருக்கும். நாங்கள் போன பாதை கூட வந்துட்டு ஃபுல்லாயிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி மண்டூர் மட்டும் இல்லாமல் குறுக்கமடத்துக்கு 2 புது பாதைகள் வந்துட்டு வழங்கப்பட்டிருந்துச்சு. அந்த புது பாதையில் நாங்கள் போயிருந்தோம். ஸோ இங்கே வந்துட்டு 2 பாதை வந்துட்டு விட்டுருந்தாங்க. ஒன்று வாரத்துக்கு, அடுத்தது போகிறதுக்கு, இப்படி ஒரு ஒரு 20 நிமிஷத்துக்கும் பாதை போய் கொண்டு இருந்துச்சு. ஸோ
ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அரோரா சொல்லி வீடியோவை ஆரம்பிப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்?
மண்டூர் கோயில தான் நாங்க பார்க்க போறோம்.
ஆமாங்க, மண்டூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம மண்டூர்ல இப்போ வந்துட்டு நிறைய பக்த அடியார்கள் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோயில் அழகா காட்ட இருக்கிறோம், வளைச்சு காட்டுகிறோம். ஸோ மறக்காம வெயிட் பண்ணி இருந்து பாருங்க, கோயில் எப்படி இருக்குன்னு அழகா இருக்குன்னு காட்டுறோம். அது மட்டும் இல்லாம நிறைய கடைகள் எல்லாம் வந்திருக்கு. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்ட போறோம். பொறுமையா இருந்தீங்கன்னு சொன்னா மண்டூர் முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறோம். மறக்காம வெயிட் பண்ணி இருந்து பாருங்க. சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ், மண்டூர் கோயில முன் முகப்பு தான் பாத்தீங்கன்னா தெரியும். பாருங்க, மண்டூர் கோயில முன் முகப்பு நிறைய பக்த அடியார் வந்திருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு அவங்க நேர்த்திக்கடன் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பக்த அடியார் வந்து எல்லாரும் வந்திருக்கிறாங்க, நிறைய பேர். ஸோ பேக் சைடு பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால வந்துட்டு நிறைய கடைகள் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு நேரத்தோட வந்துட்டு இது செய்யறாங்க. பாருங்க, நேர்த்தி கடனுக்காக தேங்காய் உடைக்காங்க, அதாவது புரட்னம் பண்ணிட்டு தேங்காய் உடைக்காங்க. அது மட்டும் இல்லாம கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டு நிறைய பக்த அடியார்கள் வந்துட்டு செல்ஃபி எடுக்கிறாங்க. ஒரு மெமரிஸ் தானே நிறைய பேர். அது மட்டும் இல்லாம கோயிலுக்கு உள்ள எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வெயிட் பண்ணியிருந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோயிலுக்குள்ள எப்படி இருக்குன்னு அழகா காட்டியிருப்பேன். வெயிட் பண்ணியிருந்து அழகா வீடியோ பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு இந்தியாவிலிருந்து ஒரு குழு வந்துட்டு ப்ரோக்ராம் செய்ய இருக்கிறாங்க. ஸோ மறக்காமல் வெயிட் பண்ணியிருந்து பாருங்கள். இன்றைக்கி நைட் வந்துட்டு நான் அது நின்றுன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்துட்டு அதையும் வந்து பதிவிடுவேன். ஸோ வெயிட் பண்ணியிருந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்லப்போனால் மண்டூர் ஆலயம் என்பது மட்டக்களப்பில் வந்துட்டு முருகன் கோயிலில் ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலில் இதுவும் ஒன்றாகும். ஸோ நிறைய பக்த அடியார்கள் ஒவ்வொரு வருடம் வந்துட்டு இங்கே வந்துட்டு காணக்கூடிய இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஃபைனலாக கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ மண்டூர் கோயிலுக்கு வந்துட்டு வர முடியாதவங்க என்னுடைய காணொளி மூலம் பார்த்து மண்டூர் முருகன் அருளை நீங்கள் வந்துட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நிறைய லட்சக்கணக்கான மக்களை நாங்கள் அங்கே அவதானிக்கக்கூடிய இருந்துச்சு. மண்டூர் கோயில் வந்துட்டு அவ்வளவு மற்ற கோயில்களை ஒப்பிடக்கூட வந்துட்டு அந்த என்ன சொல்கிற இந்த கோயில்ற வந்துட்டு அமைப்பு வந்துட்டு ஒரு பழமை வாய்ந்த கோயில் என்றே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெயிட் பண்ணியிருந்து முழுமையாக வந்துட்டு காணொலியை பாருங்கள். ஏன்னு சொன்னால் உங்களுக்காக தான் வந்துட்டு கோயில் எப்படி இருக்குது. ஸோ ஏன்னு சொன்னால் நிறைய பேருக்கு கோயிலுக்கு வர கூட முடியாத சந்தர்ப்பங்கள் அமையலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மட குடும்ப கஷ்டம் சூழ்நிலையால் வந்துட்டு வெளிநாடு சென்று அவங்களோட தெரியுந்தானே எல்லாருக்கும் அந்த ஒரு அனுபவம் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அந்த கோயிலுக்கு போக முடியாதா, பார்க்க முடியாதா, யாராவது வீடியோ போட மாட்டாங்களா, லைவ் போட மாட்டாங்களா என்னது நம்ம ஏங்கி திருப்போம். அது எல்லாருக்கும் ஏன்னா எந்த வாழ்க்கையில் அது நடந்த சம்பவம். ஸோ அதுக்காக வந்துட்டு நான் கோயிலை அழகாக வடிவ சுற்றி என்னென்ன கோயில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எப்படியான அமைப்பில் இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒரு 2-3 வருஷத்துக்கு போன வெளிநாடு போனாக்களுக்கு வந்துட்டு இப்போ கோயில் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ அதுக்காகவே வந்துட்டு நான் எல்லாத்தையும் அழகாக காட்டியிருக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணியிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் அமைப்பாக இருக்கட்டும், கோயில் அருளாக இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து கிடைக்கணும் என்று தான் இந்த வீடியோ நான் ஃபுல்லாக பதிவிட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நீங்களும் பார்க்கீங்கன்னு சொன்னால் மறக்காம வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு எல்லாருக்கும் போய் சேரும். என்ன அப்போ தான் நீங்கள் மட்டும் பார்த்துட்டு விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இல்லை குடும்பத்தை வெளியில் இருக்கிறவங்க பார்க்க முடியாது. இதை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் வந்து இதை ஃபேஸ்புக்கில் போடுவேன், டிக்டாக்ல போடுறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ வந்துட்டு நான் மெயினாக வந்துட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்க வர முடியாதவங்க பார்த்து கொள்ளுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வெளியில் வந்துட்டு நிறையவே வந்துட்டு கடைகள் வந்திருக்குது. அதையும் நான் வடிவாக காட்டிருக்கிறேன். ஸோ என்னென்ன கடைகள் வந்திருக்கு, எவ்வளோ கடைகள் வந்திருக்குது என்று காட்டிருக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வெளியில் வள்ளி தெய்வானை என்ற ரெண்டு கோயிலும் இருக்குது. அங்கே நிறைய சுவாரஸ்யமான விடயம் இருக்குது. அது உங்களுக்கு பார்க்கவே சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ மிக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கும் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறது கொஞ்சம் ஆவலாக இருக்குது. ஏன்னா நான் கேள்விப்பட்ட விதத்தில் வந்துட்டு அங்கே வந்துட்டு நிறையவே சுவாரஸ்யமான விடயம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். பாருங்கள், மண்டூர் முருகன்ற கோயில்ற முன், அதாவது உள்ள முகப்பு இதுதான். ஸோ எவ்வளோ பேர் பக்த அடியார்கள் வந்துட்டு முருகனை வழிபட்டான்னு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ மூலம் உங்களுக்கும் வந்துட்டு முருகன் அருள் நிச்சயமாக கிடைக்கும்ன்றது எந்தவித ஒரு ஐயமும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணியிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முருகன் அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மண்டூர் முருகன் கோயில் வந்துட்டு முழு விடயமும், அதாவது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு என்னென்ன சிறப்பு இருக்கோ அவ்வளோ விஷயங்களையும் காட்டிருக்கிற.
யூடியூப்ல ரேணுஜா.
நைட்டுக்கு ப்ரோக்ராம் இருக்குது, காவடி வருது. அது மட்டும் இல்லாமல் புரட்டம் பண்ணுறாங்க, என்ன சொல்கிற, கற்பூர சட்டி எடுக்காங்க. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்டிருக்கிறேன். கோயிலுக்கு உள்ளே வந்துட்டு பார்த்தாச்சு. அடுத்து வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வள்ளி கோயிலுக்கு போகிறோம். ஸோ போய் கொண்டிருக்கிறோம். ஸோ நிறைய பேர் வந்துட்டு வீடியோ என்றாலே ஓடி ஒளிஞ்சாங்க. சிலவங்களுக்கு அது கூச்ச சுபாவமாக இருக்கலாம், வெக்கமாக இருக்கலாம். ஸோ இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கிறது இப்போ வந்துட்டு அவ்வளோ பெரிய விடயம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இப்போ சோசியல் மீடியாவில் வந்து இருக்கிறது ஒரு சிம்பிள் ஆகிட்டு. என்ன டிக்டாக்கை பார்த்தாலே விளங்குது, அந்த மூலையிலேருந்து ஆடுறது, இந்த மூலையிலேருந்து ஆடுறதுன்னு. ஸோ ஆனால் அப்போ இருந்த போதிலும் சிலவங்க ஃபோனையோ கேமராவோ தூக்கிட்டு நின்னோம்னு சொன்னால் வெட்கப்படுறாங்க. ஸோ இந்த கோயில்றையோ வள்ளி தெய்வான ரெண்டு கோயில்றையும் ஒரு சிறப்பை காட்டப்படுறேன்னு வெயிட் பண்ணிட்டு பாருங்க.
இல்லை அவன் நேர்த்தி கடனை பாருங்க. அப்பாவுக்கும் சிட்டிசன் கிடைக்க வேணும், அம்மாவுக்கும் கடந்தீர வேணும்.
அது மட்டும் இல்லாமல் நிறைய சுவாரஸ்யமான விடயங்கள் இருந்துச்சு. எனக்கு காதலி கிடைக்க வேண்டும், எங்கள் குடும்பத்தில் வந்து நோய் பிணிகள் எதுவும் இருக்கக்கூடாது, நான் ஏஎல் பாஸ் பண்ண வேணும், நான் ஓஎல் பாஸ் பண்ண வேணும், நான் நல்லா படிக்க வேணும், நான் காதல் திருமணம் பண்ண வேணும், எங்களோட வீட்டை காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ள வேணும். அப்படி செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சொல்ல எங்கே சொல்ல என்ன சொல்ற, அவ்வளவு சந்தோஷமா ஒரு சிரிப்பும் தான். ஸோ அவங்க அவங்க நேர்த்திக்கடன். அடுத்து வந்து நான் தெய்வான கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த கோயில் மட்டும் இல்லாமல் இந்த கோயில்லையும் சேம் அவ்வளவு நேர்த்திக்கடன் வந்துட்டு இது ஃபுல்லாக கரியால் வந்துட்டு எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கவே ஒரு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அவங்களுக்கு அந்த நேர்த்திக்கடன் நடக்கும்னு சொன்னால் எங்களுக்கும் அது சந்தோஷமான ஒரு விடயம். என்ன
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், காவடி எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. காவடி நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து நேற்று கடை இருந்தால் இங்கே வந்துட்டு காவடி எடுத்துட்டு காவடி வடியா எடுத்துட்டு திரும்பியும் கொண்டு வாடகை தானே கொடுக்கலாம். நிறைய காவடி இருக்குது. அது இல்லாமல் இங்கே வந்துட்டு முள்ளும் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பக்தாடியா கோயில் வீதி வந்துட்டு பெருசு, கோயில் வந்து சின்னதுதான். ஏன் எவ்வளோ காலத்துக்கு கட்டாமல் இருக்காங்கன்னு தெரியல, பட் கட்டுவாங்க ஃபியூச்சரில். ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் அங்கால கடை சைட் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம கோயிலை காட்டினா கடையும் காட்ட தானே வேணும். ஸோ கடை சைட்டை இப்போ காட்ட போகிறோம் பாருங்க. உங்களுக்கு மண்டூரில் கடை இதில் நேர்த்தி கடனுக்கு வந்த கோழிகளை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நேர்த்தி கடனுக்கு வந்துட்டு நிறைய ஆடுகள் வந்துருக்குது பாருங்க. நேர்த்தி கடனுக்கு எவ்வளோ ஆடுகள் நிற்கின்னு பார்த்தீங்கன்னா மாடு செக்ஷன் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ மாடு வந்துட்டு நேர்த்தி கடன் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஆடு நிற்கிது. இந்த இது ஃபுல்லாக இந்த கூடை ஃபுல்லாக கோழி நிற்கிது, அதாவது சேவல் நிற்கிது. ஸோ ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக கோழி தான் பாருங்க. இதெல்லாம் நேர்த்தி கடனுக்கு வந்திருக்குது. நீங்கள் கடைசிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஏலத்தில் வந்து எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடை சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சுலக ஐட்டம், பாய் ஐட்டம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அகப்பை கண்ணெல்லாம் இருக்குது பாருங்க. அகப்பை இங்கால வந்துட்டு பெட்டிகள் இருக்குது பாருங்க, ஓலைப்பட்டிகள், கச்சாங்கோட்டை இருக்குது. ஸோ இளைப்பாறுறதுக்கு நல்ல ஒரு இடம். முதல் இப்படி இல்லை தெரியுமா, ஆனால் இப்போ வந்துட்டு நல்லா மண் போட்டு செஞ்சிருக்காங்க. மாலை காப்பெல்லாம் இருக்குது. எல்லாரும் பார்த்து போகணும், வீடியோ எடுத்தாலே பார்த்து போறாங்க நினைக்காம. ஸோ இப்படியே போனோம். இதான் வந்துட்டு கடை என்ட்ரன்ஸ்.
எங்க வைக்க?
முஸ்லீம் சகோதரர் சார் வந்துருக்காங்க. நீங்க பக்கத்துல நில்லுங்க.
பயங்கரமான பயங்கர வீடு பாருங்க. எந்த பெரிய இது ஃபுல்லாக கடை தான்.
இன்றைக்கு வீணுக்கு ஒரு செலவு ஒன்று இருக்கு. இன்றைக்கு செஞ்சுடுவோம்.
செய்யறதுக்கெல்லாம் நான் பேசி எடுத்து வரல, மழை பிடிச்சி எப்படி. அது மட்டும் இல்லை, இங்கே அழகான கடைலாம் இருக்குது.
நான் பார்த்தேனா நீங்க பின்னுக்கு வச்சு.
சின்ன பிள்ளைகள் விளையாட தேவையான கடைலாம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஊர் சங்க தலைவர் வந்துட்டு கண்ணாடி வாங்கி வந்துருக்காரு பாருங்க. கண்ணாடி வாங்குறாரு. சங்கம் பயங்கர போஸ் காட்டேன் காட்டேன். ஸோ மண்டு கடையில் வாட்டா கடை இருக்குது பாருங்க. வாட்டா வேணுமா கழிஞ்சு வந்து வாங்கி எடுக்கலாம். வாட்டாவோட விலை எவ்வளோன்னு தெரியா. ஸோ சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு சாமான் தான் நிறைய கடை இருக்குது. ஏன்னா இது எங்களோட உற்றார் உறவினர்களோட கடை.
இல்ல
ஸோ வந்தீங்கன்னு சொன்னால் பெஸ்ட்டு கடை. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் கடையில் வாங்க, நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்துட்டு போட்டு தருவாங்க உங்களுக்கு. ஏன்னா இது ரெண்டு நம்மளோட சொந்தக்காரர்கள் கடை, என்ட்ரன்ஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கடை இருக்குது, விளையாட்டு கடைகள். ஸோ இங்கே சத்துவான கடையெல்லாம் இருக்குது. ஸோ உள்ளாடி என்னென்ன கடையெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம் போயிட்டு.
5 ரூபா 10 ரூபா கடையாமா, வாங்க பாப்போம்.
சாமி படம் கடைன்னு நிறைய சாமி படம் இருக்குது. வந்தீங்கன்னா சாமி பட கடை, விளையாட்டு கடை நிறைய இருக்குது. சின்ன பிள்ளை விளையாட்டு கடை. ஆனாலும் நிறைய கடை இருக்குது. என்ன ஒரே மாதிரி கடை, விளையாட்டு சாமான் கடை இருக்குது, சாமி பட கடை இருக்குது, அலுமினியம் சாமான் கடை இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரப்பர் சாமான் கடை இருக்குது, வெண்கல பாத்திரம் கடை இருக்குது, முட்டாசு கடை இருக்குது. இப்படி ஒரு லட்சக்கணக்கான கடைகள் வந்திருக்கு இங்கே. ஸோ எல்லா கடையும் ஒவ்வொன்றா காட்ட போகிறேன், வெயிட் பண்ணிட்டு பாருங்கள், நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து நிறைய லைனில் வந்து விளையாட்டு கடை தான் இருக்குது. ஸோ சின்ன பிள்ளைகளை கூட்டி வராக்கள் மாட்டுப்பட்டீங்க. ஸோ கவனம் சேஃப்டியாக கூட்டி வாங்க சின்ன பிள்ளைகளை. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய வந்துட்டு சின்ன சாமான் விளையாட்டு சாமான்கள் கடையில் இருக்குது.
இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, எனக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கிச்சனுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்கு. மாபெரும் மலிவு விற்பனையா.
3 ஆண்டு வேற 5 ரூபாய். எந்த பெரிய ரப்பர் சொப்புன்னு வந்து நான் ரப்பர் கடை.
180 ரூபாயா?
வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான சாமான்களை வாங்க வேண்டும் என்றால் மண்டூர் கடைக்கு வாங்க.
மலிவு விற்பனை 150, 200, 350. மலிவு
150,
150,
விற்பனை.
200,
200,
வாங்க, பொருளை வந்து பார்த்துடுங்க.
350. இங்கே பாருங்க,
எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் 150, 200, 350.
சூப்பர்.
சூப்பரி.
மலிவு விற்பனை.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் ஃபுல்லாகவே வந்துட்டு முட்டாசு கடை இருக்குது பாருங்க.
ஆனா வந்துட்டு இங்க வந்துட்டு வாங்க, உடுப்பு கடையில நிறைய வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம முட்டாசு கடை மட்டுமே நூற்றுக்கணக்காக வந்திருக்கு முட்டாசு கடை. ஸோ வந்தீங்கன்னு சொன்னா வகை வகையான முட்டாசு வாங்கிக்கலாம். வெங்கல குத்து விளக்கு இருக்குது, முட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது பாருங்க. வெங்கல வேலாம் இருக்குது. என்ன வாங்க போறீங்களா? என்ன பெரிய காய்ச்சல் இருக்குது. பேக் கடைகளும் இருக்குது. மலிவு மலிவு மலிவு. வந்தீங்கன்னு சொன்னா பேக் வாங்கலாம். இதுல பாத்தீங்கன்னா சாமியோட சிலைகள் நிறைய சிலைகள், எல்லா சிலையும் இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்கே ஜுவல்லர்ஸ் கடையெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஒரு சார்ஜில் ரெண்டு பேர் எடுத்துருவாங்களா, மறுபடியும் அங்கே போறாங்களா? ஐஸ்கிரீம் செக்ஷன் வீடியோ காட்டி மாறுவா கஸ்டமர் கோச்சிருவாங்க.
நான் சொன்னது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இந்திய கலைஞர்களால் வந்துட்டு இரவைக்கு ப்ரோக்ராம் நடக்க போனது. இப்போ நாங்கள் ரெண்டு இரவே ஆகிட்டு, ஸோ அதால் வந்துட்டு அதையும் வந்துட்டு காணக்கூடிய இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு காட்டக்கூடிய இருந்துச்சு. ஸோ ஒரு கும்மி பாடலுக்கு ஒரு டான்ஸ் மாதிரி செய்து கொண்டிருந்தாங்க. ஸோ அதையும் கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட காட்டணுமேன்றதுக்காக எடுத்து கொண்டிருந்தேன். பாருங்கள் எப்படி ஆடுறாங்கன்னு.
ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் வீட்டை போக ரெடி ஆகிட்டோம். ஸோ எல்லோரும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியம் வந்துட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு எல்லோரும் மண்டூர் கோயிலோட வீடியோவை முழுமையாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ தான் வந்துட்டு இந்த எல்லாருக்கும் வந்துட்டு இந்த வீடியோ போய் சேரும் என்ன. ஸோ மறக்காம வந்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த சேனலுக்கு யாரும் புதுசாக இருக்கீங்கன்னு சொன்னால், அதாவது பார்க்குற பேர் நிறைய பேர் வந்துட்டு புதுசு தான். ஸோ பார்க்குறவங்க இது போன்ற சுவாரஸ்யமான இலங்கையில் நடக்கிற ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் தர இருக்கிறோம். ஸோ மறக்காம வந்துட்டு எங்களோட சேனலுக்கு புதுசுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற வீடியோ வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு பார்க்கக்கூடிய இருக்கேன். அப்படியே பெல் டிக்கையும் தட்டி விடுங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோ சந்திக்க வேண்டும். உங்கள் நான் வினு. பாய் பாய்.